ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் ஐசக் Newton கண்டுபிடிச்ச நிறைய வித்தியாசமான இன்வென்ஷன்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஐசக் Newton அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஞாபகம் வருது கிராவிட்டி. அவர் தலையில் ஒரு ஆப்பிள் விழுந்துச்சு, அதில் அவர் புவியீர்ப்பு சக்தியை கண்டுபிடிச்சார் அப்படின்றது தான். பட் பின்வரும் காலங்களில் ஐன்ஸ்டீன் போன்ற நிறைய சயின்டிஸ்டுகள் கிராவிட்டிக்கு நிறைய விளக்கம் கொடுத்தாங்க. இது Newton நினச்ச கிராவிட்டியிலேருந்து ரொம்பவே மாறுபட்டதாக இருந்தது. Newton கிராவிட்டியை மட்டும் கண்டுபிடிச்சார்னா அது மட்டும் இல்லை, அவர் ரிஃப்ளெக்டர் டெலஸ்கோப்பையும் கண்டுபிடிச்சார். இது பிளானட்ஸை இன்னும் துல்லியமாக பார்க்க உதவுச்சு. அது மட்டும் இல்லாமல் Newton கால்குலஸ் அப்படின்ற புதிய வகை கணிதத்தை அறிமுகப்படுத்தினார். ஒரு பிளானட்டோட நகர்வு மற்றும் சுற்றுவட்ட பாதையை கணிக்கிறதுக்கு அப்போ இருந்த மேக்ஸு போதுமானதா இல்லைன்னு தெரிஞ்சு இவர் இந்த கால்குலஸ் அப்படின்ற நுண்கணிதத்தை அறிமுகப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பெரிய Alchemist ஆக இருந்து நிறைய ரிசர்ச் கெமிஸ்ட்ரியில் பண்ணியிருக்காரு. அவர் ரிசர்ச் பண்ணியிருக்கும் போது தான் ரசாயனம் வெடித்து இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு வதந்தி பரப்பிட்டு இருந்துச்சு. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்றது பின்னாட்களில் தெரிய வந்துச்சு. அவரோட எண்பத்தி நாலு வயசில் எல்லா ரிசர்ச்களையும் முடிச்சுட்டு இறந்துட்டாரு.